ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக முகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கத கருணாமூர்த்தி சர்வ வியாவிதம் லோக லட்சமாம் பாப விமோசனை துரித நிவாரணம் லட்சுமி கணாட்ச சர்வாபீஷ்டம் மலையம் தேகி நுரசிம்மம் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதி ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் இன்றைய ராசி பலன்கள் இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமல நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னால் அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை ஆங்கில தேதி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் பகல் ஒன்று முப்பத்தி எட்டு வரைக்குங்க பிறகு ரோகிணி நட்சத்திரம் வருகிறது இன்றைய திதி தசமி திதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் இன்று யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாள் இன்று இன்றைய சூலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது வடக்கு வடமேற்கு பரிகாரம் பால் இன்றைய காலம் பகல் மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை குளிகை நேரம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ராசிநாதன் பத்தாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார் மிக சிறப்பு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எண்ணங்கள் முயற்சி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தனியார் துறையில் இருக்கிறவங்க அதிகாரிகளை சந்தித்து சில நன்மைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் கலைத்துறையில் இருப்பவர்கள் குறிப்பாக எழுத்தாளர்கள் டைரக்டர்கள் இவங்கள்லாம் கற்பனை மிக்க அன்பர்களுக்கு ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது கற்பனை திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாள் வேலை இல்லாமல் சும்மா இருக்குன்னு சொல்ல முடியாது அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் போ போய் வேலை பார்த்து நல்லா சம்பாத்தியம் பண்ணுவீங்க பயணம் மேற்கொள்வதன் மூலம் ஒரு சிலருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இது அமைகிறது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறத விட உங்களுக்கு செலவினங்கள் வருமானத்துக்கு விலை தான் இருக்கும் செலவினங்கள் சுப தான் வரும் பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும் இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது இந்த அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழில் குரு இனி சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசி அன்பர்கள் சாதிக்க போகிறீங்க நல்ல சரித்திரம் படைக்க போகிறீங்க சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும் அலி குறிப்பாக வந்து திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் தொழிலில் இரட்டிப்பு வருமானம் வரும் உங்களை பொறுத்தவரையும் ஒரு சிலர் புதிய வீடு கட்டுவதற்கான இல்லை புதிய மனை வாங்குவதற்கான திட்டங்களை தீட்டுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு நாள் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு கூட இந்த நாள் வந்து ஒரு அற்புதமாக இருக்கும் சாதிக்கக்கூடிய ஒரு நாள் ரியல் எஸ்டேட் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உண்டு துறையில் உறவு உள்ளவர்களுக்கும் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும் அற்புதமான ஒரு நாள் பணியாட்களால் ஏற்படும் தொல்லைகள் விலகி நல்வழி அமையக்கூடிய நாளாக அமைகிறது குழந்தைகளால் பெருமைப்படக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள் பெரிய மனிதர்களின் சந்திப்பும் அவர்களது ஆசியும் பெறக்கூடிய உன்னதமான ஒரு நாள் அதிர்ஷ்டமான எண் ஒன்பது நிறம் ரோஸ் இன்ற இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கல் இன்று நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் கலைத்துறை அன்பர்கள் வெற்றி வெற்றி நடை போடக்கூடிய ஒரு நாள் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் பங்குதாரர்களிடம் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது பேச்சாற்றல் மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது வெளிநாடு சென்று படிக்க வேலைவாய்ப்புக்காக செல்ல அதற்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொள்வீர்கள் தாய்க்குதாக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் ஒரு சிலருக்கு சிறு விபத்துக்கள் ஆளாக நேரிடலாம் நிதானம் தேவை நல்லதும் கெட்டதும் கலந்தே நடக்கக்கூடிய ஒரு நாள் இன்று விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது இல்லை எனில் மற்றவர்களால் நீங்கள் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது வெளியில் போகும்பொழுது உங்களது உடைமைகளை பாதுகாப்பாக எடுத்துச் செல்லுங்கள் பொருள் களவாடப்படலாம் அல்லது திருடப்படலாம் மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் அதுக்காக ரொம்ப பயந்துடாதீங்க தொழில் உத்தியோகம் சிறப்பாக செல்லும் தொழிலில் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் உத்தியோகத்தில் ஒரு மேன்மையான ஒரு அமைப்பை பார்க்க முடியும் தந்தையது உடல் நலத்தில் அக்கறை தேவை தான தர்மங்கள் செய்து நன்கொடைகள் வழங்கி மகிழ் மகிழ் மகிழக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது பிள்ளைகளுடைய தேவை அறிந்து அவங்கள மகிழ்ச்சி பண்ணுவீங்க மற்றபடி இந்த நாள் உங்களை பொறுத்தவர்களையும் பார்த்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்டமான எண் இரண்டு நிறம் பச்சை இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவு என்பது அதிகரிக்கும் பொருளாதார மேன்மை இருக்கும் பண மழை பொழியும் ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் நண்பர்கள் மட்டுமில்லை உறவினர்கள் மட்டுமில்லை கணவன் மனைவி கூட கொஞ்சம் பார்த்து பேசுங்க பேசுவதில் எச்சரிக்கை தேவை கொடுக்கல் வாங்கல் அறவே வேண்டாம் சகோ இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்குமா நிச்சயமாக கருத்து வேதம் ஏற்படும் நாலாம் வீட்டை சனி பார்ப்பதால் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தருவதில் சிக்கல் இருக்குது வண்டி வாகனம் சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் பின்னாடியே பார்த்தீங்கன்னா வண்டி ரிப்பேர் ஆகி ரிப்பேர் செலவு பழுது பார்க்கக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் மற்றபடி இந்த காவல்துறையில் இருக்கிறவங்க அரச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நீதித்துறை நீதித்துறையில் இருப்பவர்கள் இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவர்கள் இவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமைகிறது தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை தேவை மற்றபடி உங்களுக்கு இந்த நாள் நல்ல வருவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட மன உளைச்சல் இருக்கும் டென்ஷன் இருக்கும் மற்றபடி குறை இல்லை இந்த நாள் அற்புதமான ஒரு நாளாகத்தான் அமையப்போகிறது உங்களுடைய அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் பல வண்ணம் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தினரிடையே கொஞ்சம் வீண் வாக்குவாதங்கள் சண்டைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது இன்று எடுக்கும் காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம் ஆனபோதிலும் அறிமுகம் இல்லாத நபர்கள் வேற்றுமொழி நண்பர்களாலும் புதியவர்களின் ஆதரவுகள் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது குடும்பத்தில் ஒற்றுமையுடன் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் சுபகாரியம் காரியம் பொருட்டு பிரயாணம் ஒரு சிலருக்கு ஏற்படலாம் மனைவியால் கணவனுக்கும் கணவியால் கணவனால் மனைவிக்கும் நற்பெயர் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைந்தாலும் டென்ஷன் இருக்கும் ஒத்தருக்கொத்தரு மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு அமைப்பு டென்ஷன் ஏற்படும் ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் அவங்க தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படலாம் கணவனுக்கோ மனைவிக்கோ மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் ரியல் எஸ்டேட் பணியாளர்கள் நிதித்துறை நீதித்துறையில் பணிபுரிபவர்கள் அரசு உயர் அதிகாரிகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு உன்னதமான ஒரு நாள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அதுவும் வந்து விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பான ஒரு நாள் இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு நிறம் கருப்பு இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படும் அது தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் மற்றபடி உங்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக போகணும் பேசுவதில் எச்சரிக்கை தேவை குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் ஒரு சிலருக்கு ஞாபக மருதியால் குழப்பங்கள் ஏற்படலாம் நேற்று நைட்டு ஒன்று சொல்லுவீங்க காலைல இருந்து வேறு ஒன்று செய்வீங்க இருந்தபோதிலும் போதிலும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீர்கள் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் குருவர்களும் திருவர்களும் நிறைந்து காணப்படுவதால் இன்று தலைக்கு வரது தலைப்பாயாட போகக்கூடிய ஒரு நாள் பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது மற்றபடி அரசு விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி அங்கே நிர்வாகத்தில் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அரசியல்வாதிகளுக்கும் ஒரு சிறப்பான ஒரு நாள் என்றே சொல்லலாம் மற்றபடி நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள் கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளும் ஆதரவாக இருப்பார்கள் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் இன்றைக்கி அதிர்ஷ்டமான எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்